வெளியூர் பயணங்கள், இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இந்த நேரத்தில் கொஞ்சம் தடை ஏற்படும். அதுக்கப்புறம் தான் சரியாகும். இந்த சூரியன் நிலைப்பாடு மாறினாதான் சனியோட தொடர்பு கொண்டு வெளியே செல்லும் பொழுதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஏற்பாடுகள் கிடைக்கும். இதுவரைக்கும் தொந்தரவான விஷயத்தில் இருந்து வந்த வேலை அமைப்புகள்லாம் இப்பொழுது நல்லாக மாறும் சுவாமி. காரணம், குரு பகவான் வக்ரத்திலிருந்து நிவர்த்தி அடைந்து விட்டார். நம்மளுக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடையிறதால வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம் வந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. எட்டாம் இடத்துல ராகு பகவானும் அவருடன் சேர்ந்து இருந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் அடைவதால திடீர் வெளியூர் பயணம், அதாவது வெளியூர் பயணங்களோ நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை வாழலாம். கொஞ்சம் ரொம்ப பெஜார் போட்டுட்டேங்க விடுங்க, எங்கன்னா போய் ஒரு பத்து நாள் இருபது நாள் நிம்மதியாக இருந்துட்டு வரலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாக்கக்கூடிய அமைப்பு. மலை மலை சார்ந்த விஷயத்துல நாம கவனத்தை எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் மலை இருக்கிற பக்கமாக நம்ம இந்த நேரத்தில் நீர் இருக்கிற பக்கமோ மலை இருக்கிற பக்கமோ நாம் செல்லாமல் இருப்பது நன்மையை தரும். கணவன் மனைவி, அந்த கணவன் மனைவி உறவுல வந்து அந்த தாம்பத்தியமான விஷயங்கள்லாம் இப்பொழுது நல்ல முறையில் இருக்கும். எந்த தொந்தரவும் செய்யாது. தொந்தரவான விஷயங்கள் கூட ஏன் தவறான விஷயத்துக்கு நாம் போயிட்டோம், இதை கொஞ்சம் எண்ணி பார்க்காத போயிட்டோமே, ஏன் அவருக்கு நம்மளுக்கு என்ன கோபதாபம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் இப்பொழுது மாறும். மாறுகின்ற அமைப்பு என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் மாறுகின்ற அமைப்பு கூட ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் முன்னெடுக்கின்ற அமைப்பாக தான் இந்த காலத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. ஒவ்வொரு விஷயமும் நாம் செய்கின்ற வேலை அமைப்புகளை உருவாக்கி தரும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, பிப்ரவரி மாத ராசி பலனை பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இரண்டாவது மாதம் என்று சொல்லக்கூடிய இங்கிலீஷில், அதாவது ஆங்கில மாதம் என்று சொல்லக்கூடிய பிப்ரவரி மாதத்தை நாம் காண இருக்கிறோம். ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சுவாமி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கின்றது. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த கிரகங்கள் என்னென்ன கொடுக்க போகுது சிம்மராசி விரிவாக பார்க்கலாம். இருக்கின்ற காலத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் இந்த கண்டகச்சனியை அனுபவிச்சிட்டீங்க. சனியோடை பார்வை நேரடியாக எப்பொழுதெல்லாம் நம்ம மேலே விழுதோ அப்பொழுது தாக்கம் எல்லாம் ஏற்படுமா, மாற்றம் எல்லாம் கொடுப்பார். அதுக்கான காலம் எல்லாம் இப்பொழுது நிறைவு பெற்று வெளியே செல்லுகின்றது. இந்த நெகட்டிவ் திங்ஸ் அப்படின்ற நெகட்டிவ் திங்ஸான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. காரணம், நம்ம சூரிய பகவானே பதிமூணு தேதிக்கு அப்புறம், மெயினான விஷயம், இந்த பதிமூணு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து எட்டாம் இடத்துல செல்ல போறார். சற்று உடல் நலத்துல நாம அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும்.
ஒரு பதிமூணு தேதிக்கு அப்புறம் உடல் நலத்தில் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த சிம்ம ராசிக்கு இருக்கப்படுது. வெளியூர் பயணங்கள், இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இந்த நேரத்தில் கொஞ்சம் தடை ஏற்படும். அதுக்கப்புறம் தான் சரியாகும். இந்த சூரியன் நிலைப்பாடு மாறினாதான் சனியோட தொடர்பு கொண்டு வெளியே செல்லும் பொழுதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஏற்பாடுகள் கிடைக்கும். இதுவரைக்கும் தொந்தரவான விஷயத்தில் இருந்து வந்த வேலை அமைப்புகள்லாம் இப்பொழுது நல்லாக மாறும் சுவாமி. காரணம், குரு பகவான் வக்ரத்திலிருந்து நிவர்த்தி அடைந்து விட்டார். நம்மளுக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடையிறதால வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம் வந்து கொண்டு இருக்கிறது. வேலை வாய்ப்புகள்லாம் எங்க இழந்துட்டுக்கிறேங்க, கம்முனுங்க, நானே சொற்று இழுத்து மூடாத ஒரு குறையா இருக்கிறேன், எனக்கு படுத்துன்ற பிரச்சனைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை மாற்றம் தரக்கூடிய அளவுக்கு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது ஒரு புதுமையான மாற்றமாக மாறப்போது. சிம்ம ராசிக்கு இந்த முறை நல்ல வக்ர பயிற்சியால் இந்த வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம் இந்த பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள், அவனா பத்தாம் இடத்துல இருக்கார்ல, அந்த தொழில் ஸ்தானத்தை இது வரைக்கும் முடக்கி போட்டு இருந்த தொழில் ஸ்தானம் எல்லாம் இனிமேல் one by one one by one run ஆகிறதுக்கான அமைப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. நம்மளுக்கு எல்லாமே தேடி வர்றதுக்கான காலம் தானே கண்டு இனிமேல் பின்தங்கி போறதுக்கான அமைப்புகள் கிடையாது. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, எட்டாம் இடத்துல ராகு பகவானும் அவருடன் சேர்ந்து இருந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் அடைவதால திடீர் வெளியூர் பயணம், அதாவது வெளியூர் பயணங்களோ நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை வாழலாம். கொஞ்சம் ரொம்ப பெஜார் போட்டுட்டேங்க விடுங்க, எங்கன்னா போய் ஒரு பத்து நாள் இருபது நாள் நிம்மதியாக இருந்துட்டு வரலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாக்கக்கூடிய அமைப்பு. மலை மலை சார்ந்த விஷயத்துல நாம கவனத்தை எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் மலை இருக்கிற பக்கமாக நம்ம இந்த நேரத்தில் நீர் இருக்கிற பக்கமோ மலை இருக்கிற பக்கமோ நாம் செல்லாமல் இருப்பது நன்மையை தரும். அந்த மாதிரி இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் கொஞ்சம் உஷாராக போயிட்டு உஷாராக வரணும். கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட வேண்டிய காலமாக இருக்குது. செல்வங்கள் திடீர் திடீர் செல்வங்கள் வந்து இந்த மாதம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த குறைபாடுமே கிடையாது சுவாமி. அதை நீங்கள் உயர்வாகவே எடுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் செல்வத்துக்குமான வரைப்புகள், அதாவது செல்வம் சார்ந்த விஷயத்துக்கான அமைப்புகள்லாம் கூடுதலாக வரும். மறைமுக வருமானம் எல்லாம் இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய காலமாக எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பை அவர் பெறுவதால் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்களை நம்மளுக்கு வருமானம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். நம்மளுக்கு வேலை வாய்ப்புல பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். அதனால ஏற்படக்கூடிய துன்பமோ துன்பம் சார்ந்த விஷயத்தை நாம் சமாளிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு செல்வத்தை கொடுப்பார்.
ஒரு தடை கொடுக்குறாருன்னா அதுக்கேற்ற மாதிரி செல்வத்தையும் கொடுத்து அதை சரி செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இந்த நேரத்தில் பெறப்போகிறோம் சாமி. அதிவிரைவு என்று சொல்லக்கூடிய கிரக, அதாவது வாகனங்கள் எல்லாம் இயக்காமல் இருப்பது ரொம்ப நன்மை. இந்த நேரத்தில் பொறுமையோட இந்த மாதம் மட்டும் பொறுமையோட இந்த வண்டி வாகனத்தை மட்டும் இயக்க வேண்டும். பொறுமையோடவும் இந்த நேரத்தில் இருத்துக்கணும். ஏன்னா அது ரொம்ப கவனம். இந்த நேரத்தில் வண்டி வாகனத்தை செல்றது, இந்த கை கால் அந்த உஷாராக நீங்கள் பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் உஷாராக பார்த்துக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது சுவாமி. காரணம், இந்த பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து வந்த செவ்வாய் பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். இதுவே உங்களுக்கு போதுமானது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் துன்பமான எண்ணமோ துன்பமான முகமலர்ச்சி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிகாரங்களுக்கு இந்த முறை இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி ஓரளவுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தை தாண்டி விடலாம். இந்த பாண்டி மாதம் ஒவ்வொரு நாளும் கடக்கிறதே பெரிய விஷயமாகுது. இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் நான் எப்படி கடந்துட போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமெல்லாம் இந்த மாதமே மாறிடும். ஓரளவுக்கு பரவாயில்ல சுவாமி, ஏதோ நிலைப்பெல்லாம் மாறுது, வேலை அமைப்புகள்லாம் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகுது, ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ற எண்ணமெல்லாம் இந்த நேரத்தில் உருவாக போகின்றது. One by one one by one வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் விலகக்கூடிய காலமாகவும் இருக்கும். வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கும், வேற வழி கிடையாது. இந்த வெளியூர் பயணங்களை சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கான அமைப்புகளும் கன்ஃபார்மாக இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திடீர் காதல் திருமணங்களும் காதல் உறவுகளும் ஈடேறக்கூடிய காலமாகவும் இருக்கும் சாமி. இந்த நேரத்தில் அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. பெண்கள் விஷயத்தில் கவனத்துடன் செயல்படுவது பெரிய நன்மையை தரும். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரி விஷயத்திலையோ பெண்களாலேயோ நம்மளுக்கு தொந்தரவான விஷயங்கள் வர்றதுக்கான ஆசையை தூண்டுவாங்க. நான் இதில் போடலாம், அதில் போடலாம், இதில் போட்டுடலாம், இதில் பார்த்துக்கினா சரியாயிடுன்னு சொல்லிட்டு அவங்க மூலிமா நம்மளுக்கு தொந்தரவு வர்றதுக்கான அமைப்பெல்லாம் ஏற்படும். இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. செலவீனங்கள் குறைகின்ற மாதமாகும். செலவீனங்களை நாம் உயர்த்தி தரக்கூடிய அமைப்பை நாமளே தான் வீட்டுக்கு தேவையான செலவீனத்தை நாம் செய்ய போகிறோம். மனைவி கணவன் என்று சொல்லக்கூடிய உறவில் இருந்த வந்த பிரச்சனை இப்பொழுது விலகத்துக்கான அமைப்பு ஒரு சொல்லலாம். நிம்மதியாக எதிராக இருக்குன்னா கணவன் மனைவி, அந்த கணவன் மனைவி உறவுல வந்து அந்த தாம்பத்தியமான விஷயங்கள்லாம் இப்பொழுது நல்ல முறையில் இருக்கும். எந்த தொந்தரவும் செய்யாது. தொந்தரவான விஷயங்கள் கூட ஏன் தவறான விஷயத்துக்கு நாம் போயிட்டோம், இதை கொஞ்சம் எண்ணி பார்க்காத போயிட்டோமே, ஏன் அவருக்கு நம்மளுக்கு என்ன கோபதாபம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் இப்பொழுது மாறும். மாறுகின்ற அமைப்பு என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் மாறுகின்ற அமைப்பு கூட ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் முன்னெடுக்கின்ற அமைப்பாக தான் இந்த காலத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. ஒவ்வொரு விஷயமும் நாம் செய்கின்ற வேலை அமைப்புகளை உருவாக்கி தரும். இந்த நேரத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. செயல் திட்டங்கள் நம்மளாலே செய்ய முடியாத அளவுக்குலாம் வேலைலாம் இந்த நேரத்தில் இருக்கும். இந்த இரும்பு இரும்பு சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை ஒரு வருமானம் அதிகமாக தருகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். சற்று இந்த நரம்பு சார்ந்த விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. மரபு பிரச்சனைலாம் இந்த நேரத்தில் உருவாகும். அதில் மட்டும் சற்று கவனத்தை, முதுகெலும்பு, இந்த இடுப்பு இடுப்பு சார்ந்த விஷயங்கள், முதுகெலும்பு சொல்கிறோம் இல்லை, அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த சிம்மராசிக்கு வருதுங்க. உடல் உபாதைகள் இருந்தாலும் அதையும் சமாளிக்கின்ற அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை செவ்வாய் பகவான் கொடுக்கறதால எதையும் முறியடிக்கலாம். உங்களுக்கான அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். மற்ற கிரகங்கள் கொடுக்குதோ இல்லையோ, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு கொடுக்கறதால எதையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, ஒரு மனுஷனுக்கு எதையும் சந்திக்கின்ற அமைப்பை இந்த பிப்ரவரி மாதம் எதிர்த்து தரும். நல்லா இருக்குதுங்க. ஓரளவுக்கு எதையும் சமாளிக்கலாம். இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இது வரைக்கும் துன்பத்தில் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், துன்பந்தாங்க எனக்கு மட்டுமே இருக்குது, வேற எதுவும் கிடைக்கலங்க, எல்லாமே கடன் பிரச்சனை தான் அதிகமாயிடுச்சுன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு இந்த ரெண்டு மாதம் மூணு மாதம் தள்ளுற அளவுக்குலாம் வருமானத்தை ஈட்டி தரும். பிப்ரவரி மாதம் உங்கள் செயல் திட்டங்களை மாற்றித் தரும். செல்வங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும். செல்வங்களுக்கு குறையில்லை சுவாமி. இந்த மாதம் செல்வத்துக்கான அமைப்பு குறையில்லாமல் இருக்கும். நாம லக்ஸரி வாழ்க்கை வாழறதுக்கான அமைப்பு கூட ஏற்பட்டு, நம்ம வீட்டுக்கு தேவையான செலவீனங்கள் செய்யறதுக்கான அமைப்பும், நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவை, ஏசி ஃப்ரிட்ஜு வாங்கணும், வண்டி வாகனங்களை வாங்கணும், இந்த மாதிரி விஷயத்தை நாம் முன்னெடுத்தால் இந்த முறை நல்ல சக்சஸ் கொடுக்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி தருவார். இது வரைக்கும் இல்லைங்க, ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஓரளவுக்கு செயல்பாடுகள், வேலை அமைப்புகளாகட்டும், விற்பனை பொருள் வச்சுட்டு இருக்கவங்களாகட்டும், சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, வன்னி வகையினம், அதாவது வணிகத்துறையில் பேப்பர் ஒர்க்கு இந்த மாதிரி ஒர்க்கில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ரியல் ரியல் எஸ்டேட் ஒர்க்கில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே இருக்கும். வருமானம் இல்லைன்னே சொல்ல முடியாது. டக்கு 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 டக்குன்னு வருமானங்களை வந்து கொண்டே இருக்கு. எப்படி தான் வருதுன்னே எனக்கே தெரியல சாமி, எப்படி தான் வருமானம் இரட்டிப்பு ஆகுதுன்னே தெரியல அப்படின்ற எண்ணமெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். அதை மட்டும் சற்று கவனத்தை எடுத்து பெண்கள் விஷயத்தில் மட்டும் நமக்கு கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடையான அமைப்பெல்லாம் இந்த முறை மாறிவிடும். அதுக்கான அமைப்பெல்லாம் இருக்காது. இந்த காதல் விவகாரம் மட்டும் கொஞ்சம் கருணை, அந்த அது அதை அதை மட்டும் மைண்டில் ஏற்றிங்க சாமி. காதல் சமாச்சாரம் இந்த நேரத்தில் ஒர்க் அவுட் பண்ணும், தேவையில்லாத விஷயத்தை உண்டு பண்ணும். அதில் மட்டும் கவனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய அமைப்பை இனிமேல் வந்து கொண்டிருக்கிறது. இல்லை, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு கெடுபிடி தர அளவுக்கு, எதையும் எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு ராகு கேதுக்களும் அமர்வதாலையும் குரு பகவானும் பதினோராம் இடத்துல வருவதாலையும் இந்த பயிற்சியெல்லாம் பிப்ரவரி மாதம் அடக்கும் போதே எல்லாமே அதுவே ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா மூணு மாதத்துக்கு முன்னே குரு பகவான் அவர் இடம் பெறக்கூடிய காலத்தில் மூணு மாதத்துக்கு முன்னே அதுக்கான அலைவரிசைகள் உருவாக்கிடுவார்.
குரு சனி பகவான் ஆறு மாசத்துக்கு முன்னே அதுக்கான அலவரிசைகள் உருவாக்கிடுவார். ராகு கேதுகள் அப்பொழுது மட்டுமே செயல்படும். அந்த மாற்றம் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதமே நிலைப்பாடுகள் மாறுகின்ற மாதமாக அமையப் போகின்றது. ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு செயல் திட்டங்கள், இது வரைக்கும் செயல் திட்டமே நான் போடலைங்க, ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த முறை செயல் திட்டத்தோட தான் நாம் வாழணும். என்ன இருக்குதோ அந்த ரூபாத்துக்கு ஏற்ற மாதிரி செலவினத்தை செய்யலாம், வரவுக்கேற்ற செலவினத்தை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணமெல்லாம் இப்பொழுது உருவாகும். நல்ல செயல் திட்டத்தோடு தான் நாம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமரனா இனிமேல் அமரப்போகிறது ஓரளவுக்கு தெம்பு தரக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவானாலையும் சூரிய பகவானாலையும் ஏற்றம் தரக்கூடிய காலம் இனிது. இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, தொடர்ச்சியாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குதோ ஓரளவுக்கு அதுலேருந்து நாம ரிலீஃபல் ஆயிடலாம் என்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். கல்வி சார்ந்த விஷயங்கள் ஏற்படும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆபீஸில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும், சில விஷயங்களை மாற்றி தரும். நல்ல முன்னேற்றத்தையும் வேலை ஆட்களையும் அமர செய்யக்கூடிய காலமாகும் இந்த மாதம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரையும் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி என்று சொல்லக்கூடிய சீனிவாச பெருமானையும் அலமேல் மங்காபுரத்தில் சென்று அந்த லக்ஷ்மி தேவி வழிபட்டாலே போதுமானது. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.